நேரடியா பேசுறீங்க?
பெரிய நீ என்ன பெரிய ஆளா?
என்ன நேரடியா பேசுறீங்க? நீங்க என்ன பெரிய ஆளா?
பெரிய ஆள் தான் நானு, பெரிய ஆள் தான் நானு.
இல்ல நீங்க எதுல, எந்த விதத்துல, எந்த விதத்துலங்க?
இந்த இடத்துல எந்த விதத்திலையும் என்னைய உன்னால வெற்றி பெற முடியாது. ஆனா உன்னை என்னால வெற்றி பெற முடியும். யாரு பெரிய ஆளு? நான் தான் பெரிய ஆளு.
இந்த தலைக்கணமாகப்பட்டதான் என்னைக்குமே இருக்கக்கூடாது, சரிங்களா?
ஆணவம் அழிவு எனக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, உன் இந்த உலகத்துல என்னை வெற்றி கொள்ள எவருமே இல்லைன்னு சொல்லல, உன்னை நான் வெற்றி பெறுவேங்கிறேன்.
என்ன? ம்
என்னை வெற்றி கொள்ள எவருமே இல்லைன்னு சொன்னா அதான் ஆணவம்.
என்ன? ம்
உன்னைய வெற்றி பெற முடியும்னு சொல்றது அது என்னுடைய தன்னம்பிக்கை.
இல்லை, அது என்ன எப்பவுமே வந்த உடனேயே தகுந்த விவரம் விவரமா வருமான்னு கேட்குறீங்களே, என்ன காரணம்? ஆ? ஒரு பெண்ணாகப்பட்டவள்கிட்ட அருமையான ஒரு வாழ்த்து, ஏன்னா வாழ்த்து முறைப்படி வாழ்த்தணும் இல்லையா? அருமையான ஒரு வாழ்த்து. அது ஒரு பக்கத்து இருந்தாலும் ஏதோ முனிவராச்சே அப்படின்னு பணிவோடு பேசலாம் அப்படின்னு வந்திருக்கும் பொழுது தகுந்த விவரம் விவரமாக வருமான்னு கேட்குறீங்களே, என்ன விவரம்? இல்லை என்ன விவரம்? விவரமாக வரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக விவரமா.
நம்ம ஆள் நம்ம ஆளை பார்த்தா ஒரு மாதிரி பவ்யமா தெரியுற, பேச்செல்லாம் ஒரு மாதிரி வக்கரமா இருக்கு
சாமி, நான் ரொம்ப பணிவான பொண்ணு சாமி, ரொம்ப பணிவாக பேசுவேன்.
தெரியுது பார்த்தாலே. முகத்துல பணிவும் வார்த்தையில துணிவும் இருக்க மாதிரி இருக்கு. பசைத்திரு தனித்திரு விழித்திருங்கிற வள்ளலார்.
ம்
பசைத்திரு பா தனித்திரு தா விழித்திருவி மூணை எடுத்தோம்னா என்ன வந்துடும்?
பதவி
பதவி வந்தாலே ஒருவருக்கு தெரிஞ்சுக்கணும்.
பணிவு வேணும் சாமி.
அதெல்லாம் சும்மா வார்த்தையால்.
சாமி நான் ரொம்ப பணிவான பொண்ணு சாமி.
வள்ளுவர் என்ன சொல்றாரு தெரியுமா?
என்ன சொன்னாரு?
கற்க கசடற கற்பவை கற்றவை நிற்க அதற்கு தகுங்கிறது.
ம்
படிக்கணுமா? பிழை இல்லாமல் படிக்கணுமா? பிழை இல்லாமல் படித்த அந்நூல் வழியை சொல்கிறதோ அதன்படி நடக்கணுமா? படிச்சது ஒண்ணு, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில்னு இருக்கக்கூடாதான். கதையின் முறைப்படி முதல்ல உன்கிட்ட கேட்கிறேன், அப்புறமா கேட்கிறேன் உன்கிட்ட ஒரு விவரம். மண்டு விழி கற்கண்டு மொழி
பண்டு வெளிக்கற்கள் மொழினா
மண்டு விழி கற்கண்டு மொழி மாதே
பண்டு வெளிக்கற்கண்ட மொழி மாதே
மண்டு விழி மண்டு விழி மண்டு விழி கற்கண்டு மொழி
வண்டி வெளிக்கற்கண்டு மொழி
மண்டு விழி கற்கண்டு மொழி மாதேனி வாழ்ந்திருக்கும் நாடது சொல்.
நீ வாழ்ந்திருக்கும் நாடது சொல்.
கோதே
ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, ஞான நிலை தான் உணர்ந்த சுவாமி, நாடு மலை நாடு குறிஞ்சி பூமி,
கந்தமலறிந்து முகமாதே
கந்த வளரில் முகமாதே.
உன் தந்தை தாய் பெயர் சொல்லு நீ போதே.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தாய் நங்கை மோகினியாம் சுவாமி.
தாயில் சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. நாடு, தலைநகரம், ஊர், தந்தையின் பேர், தாயின் பெயர், உனது பெயர், கையிலே பேசுவது, வணங்குவது, விரட்டுவது எதற்காக?
தொண்டை நாடு, மேற்பாடி, சிற்றூர், நம்பி, நங்கை மோகினி, வள்ளி, கவன், தமிழ், முருகப்பெருமான், பறவைகளை திணையை கொய்திடக்கூடாது அப்படின்றதுக்காக.
என்ன திரை?
கருந்திணை செந்தினை.
கருந்தினை யாருக்கு, செந்தினை யாருக்கு?
கருந்திணை எங்களுக்கும் செந்தினை செந்தில் வடிவேலனுக்கும்.
ஏன் செந்தினை வடிவலனுக்கு?
செந்தினையாகப்பட்டது குளிர்ச்சி தரக்கூடிய விஷயம், அதனால குளிர்ச்சி குளிர்ச்சியாக ஆண்டவனுக்கு படைக்கலாமே அப்படின்றதுக்காக படைக்கிறோம்.
ஓ, நெத்தியில போட்டிருக்கிய என்னம்மா?
பசுபதி பாசம் என்று சொல்லக்கூடிய பட்டை.
திருநீர்.
ம்
மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரு அப்படின்னு திருநீருக்கு என்ன பெருமை? திருநீரிட்டார் எவர் கெட்டார், சிவனை மறந்து எவர் வாழ்ந்தார் அப்படின்னா திருநீர் யாருக்குரியது?
ம்
சிவனுக்குரியது.
சரி.
நெத்தியில திருநீர் போட்டிருக்க முருகப்பெருமான் ஒன்னங்கிறங்கிற சிவனுடைய பிள்ளை முருகப்பெருமான், அவர் நெத்தியில திருநீர் பூசிருக்கிறாங்கிறக்கா நீயும் பூசிருக்க, அப்படித்தானே?
ஆ ஆமா ஆமா சாமி.
எதுக்கு மச்சிருக்கிற?
இல்லை ஒன்றும் இல்லை.
என்னைய பார்த்தா எப்படி தெரியுது?
இல்லை உங்களை பார்த்தா என்னன்னு தெரியல, சிரிப்பா வருது. பாவம், என்ன செய்யறது? பேசுங்க.
மாமா என்னைய பார்த்தா சிரிப்பா வருதா?
ஆத்திரத்தை கிளப்பிக்கிருக்காம.
நான் சிரிப்பு போலீஸா? என்னைய பார்த்தா சிரிப்பா வருதா?
ஏமா என்ன கேரளா முஞ்சாங்கலியா? ஆ
என்ன என்ன ஒரு போ எங்க போய் உட்காந்துக்கிட்டு மிச்ச மிச்சரை போட்டு வர குடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சண்டை விடாம சண்டை விடாம பேசுங்க ஏட்டையா.
பிள்ளை என்னை பார்த்தா சிரிப்பு வருது. ஆமா யோமா, உனக்கு எவ்வளவு ஏத்தம் இருந்தா, எவ்வளவு திமிர் இருந்தா,
என்ன சாமி என் திமிரு எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. வேகமா அந்த ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்து முதல்ல எப்படி பேசணுமோ அப்படி பேசுங்க, சரிங்களா?
இந்த வாய்க்கால்ல கட்ட கழுதைய இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன் உன்னைய?
என்ன திமிரு என்ன? இல்ல திமிரு தெனாவட்டம் அப்படின்றீங்களே, என்ன என்னத்தை பாத்தீங்க நீங்க?
வாய்க்கால்ல கட்ட கழுதைய
முதல்ல ஒரு பெண்ணாகப்பட்டவங்ககிட்ட பேசி பார்க்கணும், சரிங்களா?
அம்மா, என் தங்கச்சி சண்டைக்கு வரேன், பயங்கரமான ஆளு.
நான் பொதுவாக சண்டைக்கெல்லாம் போக மாட்டேம்மா, நான் அப்படி ஆளு.
வண்டியில பொம்மையா இருக்கு, இங்கே வந்து சண்டை.
அதுவும் ஆம்பளை ஆளுகிட்ட கூட சண்டைக்கு போவேன், பொம்பளை ஆளுகிட்ட சண்டைக்கே போக மாட்டேன். ஏன் தெரியுமா?
ஏன்?
ஏன்னா நம்ம என்ன பேசுகிறோம்னா அவங்களுக்கும் புரியாது, அவங்க என்ன பேசுகிறான்னு மற்றவங்களுக்கும் புரியாது.
ம்
அதனால போய் சண்டை ஓட்டா எப்பொழுதுமே எனக்கு ஒரு பழக்கம் இருக்குமா.
என்ன பழக்கம்?
இன்னொரு விஷயம் நீ நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த உலகத்துல ரெண்டு பேரை வெற்றி பெறவே முடியாது.
ம்
ரெண்டு பேரும் ஜெயிக்கவே முடியாது.
சரி.
ஒன்று மெத்த படித்த அறிவாளி, ரொம்ப நிறைய படிச்ச ஒருத்தன் போய் சண்டை ஓட்டம்னு வையேன், கட்டாயம் தோத்து போயிடுவான்.
ம்
ஏன்னா அவன் தான் ரொம்ப பெருசா படிச்சிருப்பானே, அவன்கிட்ட போய் சண்டை ஓட்ட தோத்து போயிடுவான் தானே.
ம்
ஆமாம்,
ஆனா இன்னொருத்தர் சொன்னேன்ல, அது யார் தெரியுமா?
யாரு?
ஒண்ணுமே தெரியாத முட்டாளுகிட்ட.
கையை முதல்ல இங்கிட்டு நீட்டி பேசுற வேலை வச்சுக்கிறாதீங்க, சரிங்களா?
இல்லம்மா ஏன் சொல்றேன்னு கேள.
நீங்க ஒண்ணு பேசுனீங்க அப்படின்னா அப்புறம் நான் அடுத்து பேசுவேன்.
ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பேச்சு, ஒரு ஒரு பாவனை, அவ்வளவுதான்.
என்னத்தை எடுத்து காட்டுறீங்க? என்னத்தை எடுத்து காட்டுறீங்க?
அப்ப ஒண்ணு நல்லா படிச்சவன்டையும் பேச முடியாது, ஒண்ணுமே தெரியாத ஆள்கிட்டையும் பேச முடியாது. ஏன்?
ஏன்?
பிள்ளைகிட்ட கையை நீட்டி பேசாதீங்க, கோவப்படும் பயங்கரமா.
அட இவர் வேற,
ஆமாம்,
ஒண்ணுமே தெரியாத ஆள்கிட்டையும் பேச முடியாது. ஏன்?
ம் எதுக்காக?
எதுக்குமா? ஏன் ஒண்ணுமே தான் தெரியாத, நம்ம பேசுறது தெரிஞ்சா தானே திருப்பி பேசுறதுக்கு.
ம்
தான் பேசுறதுதான் வேணும். அந்த அறிவாளிக்கும் அறிவாளிக்கும் மூன்று பாதையம், அறிவாளிக்கும் முட்டாளுக்கு ரெண்டு பாதையம், முட்டாளுக்கு முட்டாளுக்கும் ஒரே பாதை தான். போகின்ற வழி ஒன்னா இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு அறிவாளிகள் வரும் பொழுது அவர் வர்றாரேன்னு வழி இடம் கொடுக்கணுமேனு ஒருத்தர் இறங்கிடுவாரு, அவர் இறங்கிடுவார். ரெண்டு அறிவாளியா இருந்தா போறதுல ஒரு பாதையில எதிர்கொண்டு வருபவர் ஒருத்தர் அறிவாளியா இன்னொருத்தர் முட்டாளாக இருந்தானு ஏன் அறிவாளி கிட்ட இறங்கிடுவார், வழியை மூணாக்கிடுவார். ஏன்னா அந்த முட்டாள்கிட்ட போய் நம்ம சண்டை ஓட்டு நம்ம பேரை கெடுத்துக்கிற அவசியம் இல்லைல்ல.
ம்
அப்ப ஒருவேளை முட்டாள் முட்டாள் சந்திச்சுட்டான்னு வை, அவன் என்ன அவன் இறங்க இறங்காம வர்றேன், நம்ம எதுக்கு இறங்கணும் அப்படின்ற அந்த அந்த எண்ணம் வந்துடும்.
ம்
ஒரு முட்டாள் எப்பொழுதுமே தன்னை சுத்தி ஒரு முட்டாளை தான் வச்சுக்குவான்.
ம் ஏன்?
ஏன்? ஏன்னா அந்த முட்டாள் தானே இந்த முட்டாளை நல்லா தூக்கி பேசுவான்.
கண்டிப்பா. என்ன இப்போ இவர் என்னமோ பேசி என்னமோ தகச்சிட்ட மாதிரி எதுக்கு விசில் அடிக்கிறீங்க?
இல்லம்மா நான் பேசுறது அவருக்கு இல்லை, நான் பேசுறது அவருக்கு புரியுது, உனக்கெல்லாம் புரியலன்னு நினைக்கிறேன்.
என்ன பெண்ணை பேசி தகச்சிட்டாரா? ஆ பேசுங்க.
சரி, யுகங்கள் மொத்தம் எத்தனைமா?
அதாவது என்ன சாமி?
யுகங்கள் மொத்தம் எத்தனை?
நான்கு.
என்னென்ன?
திரேதா கிரேதா துவாபரம் கலியுகம்.
திரேதாயுகத்துல என்ன நடந்துச்சு
என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா உங்களுக்கு?
கேட்டா பதில் சொல்லுமா?
ஏ
ரொம்ப பேசியிருந்தீங்கன்னா புடிச்சு போய் முடிஞ்சு. ரொம்ப சவுடால் பேசுற, பாவம் பொம்பளை பிள்ளையாச்சு, அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா கொத்தமரம் கால்கை முளைச்ச மாதிரி இருந்துக்கிட்டு.
ஏன் வேற எதுவும் கிடைக்கலையாங்க?
ஆ வாங்க. சரி, ஏதோ சத்தம் இங்க வருமா, உன் சத்தமெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்க.
இல்ல அதாவது எங்க பாருங்க, அதாவது
என்கிட்ட சத்தம் போட்டு என்னைய வெற்றி வெற்றி போடலாங்கிறலாம் ஒரு எண்ணம் இருந்துச்சு நோக்கி விட்டுட்டானா தலை தனியா போய் விழுந்துடும்.
அண்ணே அந்த மைக்கில் எருத்த வச்சு விடுங்க.
சவுடாலு. ஆ இந்த மைக்கில் மெயினை வச்சு விடணும் மொத்தமா.
இந்த மைக்கில் முதல் எருத்த வச்சு விடுங்க. நான் வாயை திறந்தா பேசிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இவரை யாருங்க முத போட்டது? ஏஜென்ட் யாரு?
என்ன அது கொடுமையா இருக்கு பேசுறதுக்கா?
அந்த அவர் பேசிக்கிட்டே பேசிக்கிட்டே இருப்பாரு பேச்சு.
அவர் நாடகத்துக்கு போயிட்டாரு.
அதாவது யாருமே தெரிந்தவர்களும் இல்லை, எல்லாரும் தெரியாதவர்களும் இல்லை, சரிங்களா?
ஆ
என்ன இந்த அடிக்க வர்றது, இந்த கையை ஓங்குறது, இந்த மிரட்டுறது, யார்கிட்டங்க இப்போ பேசிக்கிறீங்க? இல்லை யார்கிட்ட பேசிக்கிறீங்க? இதுல இருந்தே தெரிஞ்சுக்கிறலாம் யாருக்கிட்ட திமிரு தெனாவட்டு அதிகமாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
என்ன
இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லம்மா, நான் பொதுவா எதையும் அனாவசியமா காட்டுறது இல்லை. நான் ஒருவேளை நான் காட்டுறேன்னு நினைச்சா அதை தாங்குற மாதிரியான ஆள் நீ இல்லை.
என்னது என்னது சாமி?
என்ன என்னதுன்னா என்னதுன்னா
இல்லை என்னது?
என்ன என்னன்னு என்ன ஒண்ணு சண்டை விடாம பேசவா?
சரி, சமராசியா பேசுறோம்னா
அந்த ஒரு போய் நீங்கெல்லாம் என் பக்கம் ஒரு ஆண் வர்க்கம்னு சொல்லலாமா? சும்மா இருக்கிறவன் அந்த பிள்ளை வழியக்க சண்டைக்கு பிடிச்சி இழுக்குது.
யார்? நானா?
ஒரு ஆம்பளை பையன்
வந்த உடனே ஒரு பெண்ணை பார்த்து முட்டாளே அப்படின்னு முதல்ல பேசுனது நீங்க, சரிங்களா?
என்னைய சொல்லணுமா?
பொதுவாகவே சொன்னாலும் ஒரு யார் இடத்துல நின்னு பேசுறோம் அப்படின்னு தெரிஞ்சு பேசணும்.
ஒன்னு ஒண்ணு உங்க இடம் பெரிய அம்மா பெரிய ராணி மங்கம்மா ஒரு இடத்துல நின்று பேசினா என்ன இல்லை என்னன்னு கேட்குறேன்.
இல்ல, அதாவது பெண்களுக்கு தான் இந்த ஜாடமடையாக பேசுற தன்மையெல்லாம் இருக்கும்.
நான் நேரடியாக தான் பேசுறேன். ராணி மங்கம்மான்னு பெரிய நீ என்ன பெரிய ஆளா?
என்ன நேரடியா பேசுறீங்க? என்ன நேரடியா பேசுறீங்க? நீங்க என்ன பெரிய ஆளா?
பெரிய ஆள் தான் நானு, பெரிய ஆள் தான் நானு.
இல்ல நீங்க எதுல எந்த விதத்துல எந்த விதத்துலங்க
இந்த இடத்துல எந்த விதத்திலையும் என்னைய உன்னால வெற்றி பெற முடியாது. ஆனா உன்னை என்னால வெற்றி பெற முடியும். யாரு பெரிய ஆளு? நான் தான் பெரிய ஆளு.
இந்த தலைக்கணமாகப்பட்டதான் என்னைக்குமே இருக்கக்கூடாது, சரிங்களா?
ஆணவம் அழிவு எனக்கு தெரியும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த உலகத்துல என்னை வெற்றி கொள்ள எவருமே இல்லைன்னு சொல்லல, உன்னைய நான் வெற்றி பெறுவேங்கிறேன்.
என்ன? ம்
என்னை வெற்றி கொள்ள எவருமே இல்லைன்னு சொன்னா அதான் ஆணவம்.
என்ன? ம்
உன்னைய வெற்றி பெற முடியும்னு சொல்றது அது என்னுடைய தன்னம்பிக்கை. சரியா?
இருக்கட்டும். தன்னம்பிக்கை தன்னம்பிக்கை அப்படின்னு இருந்ததுன்னா உங்களோட வச்சுக்கோங்க, சரிங்களா? அதை இங்க வந்து காட்டக்கூடாது. முதல்ல யார் இடத்துல நின்று பேசுறோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்து பேசணும்.
இவ்வளவு பேச்சு பேசுற உன்னைய நான் இனிமே சும்மா விட்டுட்டு போனேன்னா எனக்கு என்னுடைய அந்த ஆத்மா அந்த மனசாட்சி இருக்குல்ல, அது என்னை சும்மா விட்டுருமா?
என்ன? அதான்
இங்க வாமா, நாடுன்னு கேட்டேன் இல்ல, பாட்டு பாடினே இல்ல, உங்க நாடு என்ன நாடு?
தொண்டை நாடு.
தமிழகத்தை முப்பெரும் பிரிவாக பிரித்தாண்டார்கள். பெரிய பிரிவு, அது பேரரசு.
ம்
மொத்தம் எத்தனை நாடு?
சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு.
சேர, சோழ, பாண்டியர் அப்படின்னு மூன்று நாடு.
ஆமா ஆமா.
சேர நாடு அப்படிங்கிறதுக்கு என்னமா பெருமை?
சேர நாட்டுக்கு பெருமைகள் இருக்கு இல்லையா?
வேலமுடைத்தின் பெருமை.
ஆமா.
பாண்டிய நாட்டுக்கு முத்துடைத்தின் பெருமை.
முத்துடைத்து.
சோழ நாட்டுக்கு சோறுடைத்தின் பெருமை.
ஆ தொண்டை நாடு.
தங்களுடைய நாடு சான்றோர்களுடைய பெருமை.
ஆமா, சான்றோர்கள் உடைத்து இருக்கு.
அப்ப ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பெருமை இருக்குல்ல. இப்ப நான் கேட்கிறேன், சேர நாடுனா இன்றைய கேரள பகுதி.
என்ன? சரி.
அது மலை வளம் நிறைந்த ஒரு இடம்.
ம்
மலைகள் நிறைய இருக்கிறதுனால அங்கே யானைகள் இருக்கும். வேலம்னா யானை, வேலமுடைத்துன்னு அந்த நாட்டுக்கு பேர் வச்சோம்னா அதுல ஒரு பெருமை இருக்கு. சரியா? பாண்டியன் நாலு மணி ஆயிடுச்சா? நாலு மணி ஆச்சுன்னா என்ன வீட்டுக்கு போகணுமா? நாலு மணி ஆச்சுன்னா அப்ப என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? ஏ அவ ஒன்றும் சொல்லலை, நான் தான் பேசுறேன், அவங்க வாட்டுக்கு பேசிட்டு இருக்கா, அப்ப நான் தான் பேசுறேன், கோவிக்காது. நாலு மணி ஆனாலும் சரி ஏழு மணி ஆனாலும் சரி வீட்டுக்கு போகலாம். இங்கே தான் நாடகம் பாருங்க. வருஷம் பூரா நாடகம் பார்க்குறியே, ஆம்பளை ஆளுக கூட பக்கத்து ஊர்லாம் போய் நாடகம் பாட்டு வந்துருவா. உங்களை கூட்டிட்டு போவாங்களா பக்கத்து ஊர் நாடகத்துக்கு? வண்டி எடுத்துக்கிட்டு அவங்க வாட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்துடுவா. உங்களெல்லாம் கூட்டிட்டு போறாங்களா? சோறு கேட்டால் சொல்லிருங்க, ஒரு நாடகம் தான் வைக்கிறோம். இந்த இந்த நாடகத்தை ஒரு நாடகமா மூணு நாடகமா வருஷத்துல இந்த நம்ம ஊரில் நடக்கிற நாடகத்தை இப்படித்தான் பார்ப்போம். சோறு வேணும்னா காலையில் பார்த்தனூரில் போய் சாப்பிட்டு வந்துருங்கன்னு சொல்லிருங்க. உட்காந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி சரி மச்சான், போயிட்டு வாங்க.
சும்மா அது சும்மா அது தண்ணி பாம்பு, அது பிரச்சனை இல்லை. இங்கே வாமா. இப்ப நான் கேட்கிறேன், சேர நாடு வேலமுடைத்து யானைகள் நிறைந்தது, பாண்டிய நாடு முத்துடைத்து, தூத்துக்குடியில முத்து குளித்து அந்த முத்தை கொண்டு வந்து மதுரை எம்பதியிலே விற்பனை செய்தார்கள். முத்துக்கு பெருமை பாண்டிய நாட்டுக்கு. சோழ நாடு சோறுடைத்து, அது நெற்களஞ்சியம், தமிழகத்தினுடைய நெற்களஞ்சியம், முப்போகம் அலையுமா. அப்பேற்பட்ட பெருமை மிக்க ஒரு நாடு சோழ நாடு இல்லையா? தங்களுடைய நாடு சான்றோர்களுடைய பெருமை.
சரி. ஆ
சான்றோர்களுடைய என்ன பொருள் தெரியுமாமா?
என்ன சாமி?
சான்றோர்கள்னா அறிவாளிகள் நிறைந்த நாடு அப்படின்னு பேரு.
ஆமா, இதுல என்ன உங்களுக்கு சந்தேகம்?
நீ இந்த நாட்டில் இருக்கிறியா, அதனாலதான் சந்தேகம்.
இல்ல, அதாவது வந்த உடனேயே முதல்ல இப்படி வில்லங்கமா பேசி பழகாதீங்க, சரிங்களா?
ஏன் வில்லங்க வில்லங்கமா பேசினா என்ன பண்ணுவேன்?
நான் மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்கேனா? இல்ல நான் மட்டும்தான் அந்த நாட்டுல இருக்கேனா?
இல்ல வில்லங்கமா பேசினா என்ன செய்வேங்கிறேன். என்ன பண்ணுவேன் நான் கேட்கிறேன்.
தின்னக்கா இல்ல, தின்னக்கா அதிகமா இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
வில்லங்கமா தான் பேசுவேன், சட்டம் தான் பேசுவேன், சவுடால் தான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்?
ம்
யாரு இந்த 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 சத்தம் போடுற வேலையெல்லாம் இன்னையோட விட்டுறணும், சரியா?
இல்லை, அதாவது சாமி பேசலாம். இங்க பாருங்க, என்ன பண்ணுவீங்க
இந்த வேற யாருக்கிட்டையாவது போய் சத்தம் போட்டு நான் பெரிய ஆளு, இந்த வல்லால வெட்டி அந்த அந்த திமுறை இங்கே காட்டக்கூடாது, நுறுக்கி புடிய நுறுக்கி. நான் இங்கே வாமா.
சாமி? ரொம்ப பயமா இருக்கு முதல்ல.
இப்போ மறுபடி நீ என்ன பயப்படுறியா இல்லை பயப்படுற மாதிரி நடிக்கிறியா?
இல்லை சாமி, பயமா இருக்கு, நீங்க கொஞ்சம் மெதுவாவே பேசுங்க.
என் தங்கச்சி பம்மி தான் பாய்.
என்ன புளியா இல்லை ஆட்டுக்கடாவா?
ஆமா ஏடா
ஆ
அதாவது சுவாமி, உங்களை மாதிரி முனிவர்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ பேர் பெண்களை சந்திச்சிருக்காங்க, எல்லா விதத்திலையும் பெருமைப்படுத்தி தான் பேசியிருக்காங்க, சரிங்களா?
ம் ம் இப்போ நான் என்ன பண்ணிட்டேன் உன்னை உன்னை என்னம்மா?
நீங்களும் தான் வந்திருக்கிறீங்க.
ஆ
வெட்டி அடித்தா விடாதத்தா.
இல்ல நீங்களும் தான் வந்திருக்கீங்க. அதாவது சுதீபர் என்று சொல்லக்கூடிய முனிவராகப்பட்டவர் காட்டுக்குள்ள தவம் செஞ்சுட்டு இருக்காரு. இந்த தவம் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த வழியாக இரண்டு அண்ணன் தம்பிங்க நடந்து போய்க்கிருக்காங்க.
சரி.
அப்படி நடந்து போய்க்கிருக்கும் பொழுது அதுல ஒருத்தன் மயங்கி விழுந்துட்டான்.
ம்
மயங்கி விழுந்த உடனே பக்கத்துல போனவனுக்கு ஒரே அதிர்ச்சி. ஆகா, நல்லா தானே பேசிக்கிட்டு வந்தான், நல்லா தானே பேசிக்கிட்டு வந்தான்.
ம் இப்போ யாரை சொல்ற?
கதையில சாமி,
கதை சொல்ற மாதிரி தெரியலையே. நல்லா தானே பேசிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஒரு தடவை சொன்னா கதை, மறுபடியும் அதே இடத்துல திரும்பி நல்லா தானே பேசிக்கிட்டு வந்தான்.
சுவாமி புரியுற விதத்துல சொல்லணும் இல்லையா?
அப்ப என்ன புரியாம நிற்கிறேனா நான்?
உங்களுக்கு புரிய, நீங்க எல்லாம் அறிந்தவர், எல்லாம் தெரிந்தவர்.
சரி, இப்போ என்ன உனக்கு நான் வந்து என்னைய வந்து அவன் இவன் பேசணும்.
எதுக்காக சாமி? அதாவது மற்ற பெண்கள் மாதிரி நான் இல்லை.
அடே எங்க அப்பா
நான் ரொம்ப முதல்லயே சொன்ன மாதிரி ரொம்ப பணிவா பேசுவேன்.
தெரியுது.
ஆக கதையில சொல்றேன்.
ஆ சொல்லுங்க.
ஆ இப்ப பக்க ஒரே படபடப்பு. ஆகா, பக்கத்துல வந்தவர் நல்லா தான் பேசிக்கிட்டு வந்தாரு, திடீர்னு மயங்கி விழுந்துட்டாரு, என்ன ஆச்சு அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த சுதீபர் என்று சொல்லக்கூடிய முனிவர் கண்ணை மூடி தவம் செஞ்சுக்கிறாரு.
ம் ம்
இதை பார்த்த உடனே இவன் என்ன பண்ணிட்டான், ஆகா ஒரு மனிதரும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை போய் தட்டி எழுப்பிட்டான். எழுப்புனா என்ன ஆகுது, முனிவர்கள் கோபத்தன்மை அதிகமா உள்ளவங்க. அப்படி எழுப்பின உடனே அவரும் கோபத்தன்மையோடு அவனை எரித்து சாம்பலாக்கிட்டாரு. கண்ணை விழித்து பார்த்த உடனே எரித்து சாம்பலாக்கிட்டாரு. எரித்து சாம்பலாக்கிய உடனே இந்த மயங்கி விழுந்தான் இல்லையா, அவன் எந்திரிச்சு பார்க்கறான். ஆஹா, பக்கத்துல வந்து நம்முடைய அண்ணனை காணமே, எங்க போனாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது
என்ன சரக்கு அது இன்ன வரையும் தெரியாம இருக்கு.
வீரு வீரு.
சரி சரி,
எல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
அவன் என்ன எனக்கு தெரியாதான்னா இங்க மூக்காந்த அந்த வந்து உங்களுக்கு தெரியாதானா என்ன?
தெரியாதவர் மாதிரியே கேட்குறீங்க.
நான் என்ன குடிச்சிட்டு எங்கே நான் நான் குடிச்சது நீ எனக்கு எதுவும் வாங்கி கொடுத்தியா?
சாமி, தேவலோகத்துல இருந்து வர்றீங்க,
ஆ தேவலோகத்தில் இருக்கவெல்லாம் குடிப்பான்னு யாருமா சொன்னா உனக்கு?
சோமபானா இதெல்லாம் இருக்கும் இல்லையா?
அதான் தேவலோகத்தில் இருக்கிறவங்களாம் குடிப்பான்னு யாரு சொன்னது?
ஏன் குடிக்க மாட்டாங்களா?
ஆ நான் ஒரு நை நான் ஒரு நகுத்தீக பிரம்மச்சாரி.
அது ஒரு வேற விதம் சாமி. ஆ
எனக்கு அந்த பழக்கமே கிடையாது, குடிக்கிற பழக்கமே.
சரி இருக்கட்டும்.
நானு செல்வராஜ் மாமாலாம் ஒரு ஒரு மாதிரியான ஆளு.
ஆமா,
ஆ
ம் ஆக அந்த இடத்துல அந்த முனிவருக்கு எடுத்து சாம்பலாக்கிட்டாரு.
எங்களுக்கு அதை பத்தி என்ன?
இப்ப இதுக்கான
வாயில பிளாஸ்டர் கிளாஸ்டர் இருந்துச்சுன்னா வாங்கி ஒட்டி விடுங்க, கொஞ்ச நேரம் சும்மா இருக்கட்டும்.
இந்த வாயில முத ஒட்டுங்க,
ஏன் கதையை சொல்லுமா?
கதையத்தான் சொல்லிக்கிருக்கு.
என்னமோ விட்டுக்கிட்டு இருந்தியே, கதையா சொல்லி விட்டுட்டு இருந்தியே என்ன?
என்னது கதையத்தான் சொல்றான்.
சரி சொல்லுங்க.
அந்த முனிவராகப்பட்டவர் எரித்து சாம்பலாக்கிட்டாரு.
ஆ
இதுக்கான விமோச்சனம் எங்க இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது விஷ்ணுபுரத்துல மாதவன் அப்படின்ற ஒரு நல்ல ஒரு மனிதராகப்பட்டவர் இருக்காரு.
யார் ஜெயமாதவனா?
அந்த மாதவன்ல விஷ்ணுபுரத்துல இருக்கிற மாதவனை சொன்னேன், நீங்க என்ன வம்பங்களை கூறுறீங்க?
சரி சரி, இல்லை இல்லை அவர் தான் மாதவன் அவர் தானே.
அந்த மாதவனாகப்பட்டவர் இருக்காரு.
கருங்குளம்.
ஆக அவர் இடத்துல போய் நல்ல நற்குணங்களை ஒரு தானமாக வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய சாப விமோச்சனம் தீரும்.
ம்
ஏன் என்ன காரணம்? முனிவர்கள் வந்து அதிகமாக சாபம் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுடைய தவ வலிமையாகப்பட்டது அந்த இடத்துல குறைஞ்சிரும் இல்லையா?
குறைஞ்சு போயிடும். ஆமாம் ஆமாம்.
நீங்க சாபம் கொடுத்துருக்கீங்களா?
நான் ஒரே ஒருத்தனுக்கு மட்டும் ரெண்டு பேர்த்துக்கு ஒரு தடவை கொடுத்தேன்.
ஆ கொடுத்துருக்குறீங்க.
ஆ நலகூபனுக்கும் மணிக்கிரீவனுக்கும், குபேரனுடைய பிள்ளைகள் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு சாபம் கொடுத்தேன்.
ஆக கொடுத்துருக்கீங்க. ம் இந்த சாபமாகப்பட்டது கொடுக்க கொடுக்க தவ வலிமை குறைஞ்சிரும். அதனால அந்த மாதவனுடைய நற்குணங்களை போய் தானமாக வாங்கிட்டு வாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த முனிவர் நடந்து போய்க்கிருக்காரு. அவனுடைய வீடு தெரியல, நடந்து போய்க்கிருக்காரு. அப்படி போய்க்கிருக்கும் பொழுது ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு. இவர் போன வேலை என்ன?
ஆ
இவர் போன வேலை என்னங்க?
இந்தம்மா இங்கே இருமா, இங்கே நீ என்ன சொல்ல வரங்கிறது எனக்கு புரியுது.
நல்ல விஷயத்தை பா பார்த்தோமா பேசணுமா?
இந்த கோபத்தில் வந்து தவ வலிமை குறைஞ்சி அவன்கிட்ட போய் நற்பண்புகளை வாங்க போகிற முனிவர் நானாவே இருந்துட்டு போகிறேன்.
சாமி? இல்ல நீங்க ஏன் மூக்க மூக்க நினைக்கிறீங்க?
அது இல்லைம்மா, இல்லை இல்லை, அதில் எனக்கு எந்த பிரச்சனை அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
என்ன காரணம்? நான் தான் முதல்லயே சொன்னேன்
நீ சொன்னாலும் நான் அதை பற்றி கவலைப்படலை.
சுவாமி, நீங்க முட்டா என்ன
ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் எச்சரிக்கிறேன். இந்த அழகான பொம்பளை பிள்ளைன்னு ஒன்று சொன்னியல்ல, ஒரு பொம்பளை பிள்ளைன்னு, அதில் மட்டும் தயவு செஞ்சு ஒன்று எச்சரித்துறாத, நல்லா இருப்பேன். இதை என்ன இதை கூட சொல்லிட்டு போன ஏற்றுக்கிறேன். இப்போ பேசுமா, இப்போ பேசு மறுபடியும் பாடுறா.
அழகான பொம்பளை பிள்ளைய பாக்குறாரு.
ஆ சரி,
பார்த்த உடனே இவருக்கு ஒரு ஆசை வந்துருச்சு.
யாருக்கு
அப்படியே ஆசை வந்த உடனே அந்த பெண்ணையே மெய் மறந்து பாத்துக்கிருக்காரு.
பேர் இருந்தா
அப்படி பாத்துக்கிருக்கும் பொழுது அந்த பெண்ணை எதிர்த்து கேட்கிறா, ஏயா உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா?
ஆ கேளு,
ஒரு பெண்ணை பார்த்து இப்படி கே பார்த்துக்கிட்டே இருக்கிறியே,
நல்லா பேசு.
பேசு பேசு,
நீ வந்த வேலை என்ன? அதுவும் ஒரு முனிவராகப்பட்டவர் இப்படி பார்த்துக்கிட்டே இருக்கிறியே கதையில.
இப்ப பேசி முடி. இந்த வள்ளுவர் சொன்னார்ல ஒரு குறள், அது ஞாபகம் வருது எனக்கு. பிறர்க்குன்னா முற்பகல் செய்யின் தமக்குன்னா பிற்பகல் தாமே வரும்னார் வள்ளுவர். இப்ப பேசு.
இல்ல என்னதான் சொல்ல வர்றீங்க?
திருப்பி வட்டி முதலமா திருப்பி வட்டி முதலமா சேர்த்து வரும்.
வாங்க கதைக்கு வாங்க நீங்க முத.
பேசுமா நீ?
இல்ல கதைக்கு வாங்க சாமி. நீங்க கதையை தானே நான் சொல்லிக்கிறேன்.
நீ கதையை பேசி முடியுமா?
நீ என்னமோ நீங்க உங்களை வம்பிழுத்த மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்க.
நீ நல்லா நீ நல்லா பேசு. உன்னை நான் பேச வேணாம்னு சொல்ல பேசு
பேசலாமா?
பேசுமா.
ஆக அந்த பெண்ணை பார்த்த உடனே அந்த பெண்ணாகப்பட்டவள் இப்படி பேசிட்டா. பேசினவுடனே அவருக்கு கோபம் வந்துருச்சு.
எப்படி பேசுனா?
ஏயா உனக்கு அறிவு இருக்கா? ஒரு பெண்ணை பார்த்து இப்படி வெறிச்சு வெறிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறியே,
பொம்பளை பிள்ளை இப்படி கேட்குறது உங்களுக்கு கொஞ்சமாவது சூடு சொல்லணும் இல்லைங்க.
யார சொல்றீங்க?
என் தங்கச்சி அப்படித்தான் கேட்குங்க, மழுங்கி போயிட்டோம் நாங்கெல்லாம்.
இந்த பெண்ணாகப்பட்டவள் பார்த்து கேட்கிறா. கேட்ட உடனே இவர் கோபம் வந்துருச்சு. கோபம் வந்து என்ன செய்யறாரு? அந்த இடத்திலேயே உன்னுடைய அழகு எல்லாமே ஒரு குலைஞ்சு போகட்டும் அப்படின்ற சாபத்தை கொடுத்துட்டாரு. இரண்டாவது என்ன, நடந்து போய்கிட்டே இருக்கிறாரு. நடந்து போய்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு சின்ன பையனை பாக்குறாரு. எப்பா இந்த மாதவன் ஒரு தம்ப ஒரு பையன் இருக்கானா, அந்த பையனுடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்கும் பொழுது அந்த பையனுக்கு என்ன ஒரு தோற்றம், அந்த பையன் வீட்டில் தானே மாதவன் அப்படின்ற வீட்டில் தானே ஒரு பெண்ணாகப்பட்டவள் இருக்கிறா, இந்த பெண்ணை பார்க்கத்தான் அந்த முனிவர் போறாரோ அப்படின்ற எண்ணம் தோன்றி அவன் என்ன செய்யறா? ஏயா நீலாம் ஒரு பெரிய மனுஷனா, நீலாம் ஒரு பெரிய மனுஷனா, அந்த வீட்டில் ஒரு பொ பொம்பளை பிள்ளை இருக்கே, அந்த பொம்பளை பிள்ளைய பார்க்கறதுக்காகவே இப்படி அங்கேருந்து இங்கே வருவியா அப்படின்னு யதார்த்தமாக கேட்குறாரு.
பேசு பேசு. சரி.
கேட்ட உடனே என்ன ஆகுது, அந்த இடத்துல கோவப்பட்டு உன் கை கால அனைத்துமே விளங்காம போகட்டும்டா அப்படின்னு கதையில அந்த சின்ன பையனை பார்த்து சொல்லிட்டாரு.
ம் ஆ சரி சரி.
ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, கோபம் படப்பட ஒரு சாபமாகப்பட்டதை அந்த முனிவராகப்பட்டவர் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறாரு.
ஆ ஆமாம் ஆமாம்.
கொடுக்க கொடுக்க அவருடைய தவ வலிமையாகப்பட்டது அந்த இடத்துல குறையுது.
ஓ ஓ இப்போ நீ என்ன சொல்ல வர?
அதனாலதான் மாதவன் சொன்னான், ஐயா நீங்க வந்து அதிகமா கோவப்படுறீங்க, நீங்க கோவப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தவ வலிமை குறைஞ்சிரும், இனி நீங்க என்னை சாபம் கொடுத்தாலும் எதுவும் பலிக்காது அப்படின்னு சொன்னாரு.
ம் ம் ஓ
ஆக இந்த முனிவர்கள்லாம் கோபத்தன்மை உடையவங்க.
கோபம் வந்து
ஆனா நீங்க அப்படி இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆமாம்மா, கோபம் வந்து எப்பொழுதுமே அழிவின் வழிதான்.
நீங்க ரொம்ப சாந்தமான ஆளு தான்.
நான் ரொம்ப சாந்தமான ஆள். ஏன் பார்த்தா தெரியல?
எப்ப பார்த்தாலும் பொம்பளை பிள்ளைய பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்களாம்ல.
பொம்பளை பிள்ளைய பார்த்தா சிரிச்சுக்கிட்டே இருப்பேனா?
இல்லை, நீங்க போற இடங்கள்ல பெண்களை பார்த்த உடனே மன மகிழ்வோட முக மலர்ச்சியோட இருக்கிற ஒரே ஆள் நீங்க தான் கேள்விப்பட்டேன்.
இப்போ நான் சிரிக்கிறேன் உன்னைய பார்த்து?
எல்லாருக்கும் தெரியுது
இல்லை இங்கே வா, நான் இப்போ உன்னைய பார்த்து சிரிச்சேன்னா இங்கே வாமா.
சுவாமி. நான் என்னைய பார்த்து சிரிக்கிறேன்னு சொல்லல.
அப்போ நீ பொம்பளை பிள்ளை தானே?
அதாவது சாமி, சிரிப்பு அப்படின்றது உதட்டு வழியாக வரக்கூடியது, மன மகிழ்வு அப்படின்றது இருக்கு இல்லையா,
அது உள்ளத்தின் வழியே வரக்கூடியது.
இப்ப நல்ல ஒரு கதை சொன்னீங்க. கோபம் தான் ஒருத்தரை அழிவின் திசையை நோக்கி கொண்டு போகும். அந்த வகையில் ஒரு முனிவராக இருந்து கொண்டு தன்னுடைய தவ வலிமை போகுங்கிறத தெரிஞ்சும் அவருடைய கோபத்தை, அந்த தவ வலிமை போயிடக்கூடாதுங்கிற எண்ணம் இல்லாம கோபத்தினால் ஆத்திரக்காரனுக்கு ஆஹ் புத்தி மட்டும்னாங்க.
புத்தி மட்டும் சொல்லுவாங்க. ம்
ஆத்திரக்காரனுக்கு அறிவை யோசிக்க முடியாது கோபத்துல இருக்கும் பொழுது என்பது அந்த முனிவருடைய வாழ்க்கையில உண்மையானது.
ஆமா சாமி.
அப்ப தவ வலிமையெல்லாம் குறைஞ்சு போச்சு. பாருமா, ஒரு பொம்பளை பிள்ளை இருந்தா அவ என்ன பண்ணுவா? அவருடைய எண்ணம் என்ன தெரியுமா?
என்ன சாமி?
இருந்த இடத்திலே இருக்கணும், ஒரு வேலையும் பார்க்க கூடாது.
ஆ பார்க்க கூடாது.
சோம்பேறியா திங்க, படுக்க, எந்திரிக்க, மறுபடியும் திங்க, படுக்க, இப்படியே இருக்கணும். இப்படியே இருந்தாலும் தனக்கு அதிர்ஷ்டம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டணும்
ம்
என் தங்கச்சி அது எங்கள் தங்கச்சியை கரெக்டாக சொல்கிறீங்க, அதே மாதிரி தான் இருக்கு அந்த பிள்ளை.
அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
ம்
என்ன ஒரே எண்ணம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். அவர் என்ன
இப்ப யார சொல்றீங்க? சும்மா உங்க வேலையை பாருங்க.
ஆ
நீங்க சொல்லுங்க சாமி.
அப்ப இவன் என்ன பண்றா? நல்லா தின்னுட்டு தின்னுட்டு தூங்குறா.
யாரு?
அந்த நான் கதையில சொல்றேன்.
கொலை பட்டினியா இருக்கிறேன், சும்மா வயித்தெரிச்சலை கலப்பாதீங்க.
ஒன்னே யாருமா சொன்னா, ஒன்னே என்ன உன்னை யார் சாப்பிட வேணாண்ணா?
ஆமா
யார் சொ யார் சொன்னது?
ஊர்ல நல்ல சோறு விட்டா இல்ல, நல்ல அருமையான சாப்பாடு.
அஞ்சு மீன் அஞ்சு
ஆமா, முதல்ல உபசரிப்பு சொல்லணும் இல்லையா?
ஆ நல்ல சாப்பாடுலாம் நல்ல சாப்பாடு.
அஞ்சு மீன்
ஆமா
நீ சாப்பிடாம பட்னியா கிடந்ததுக்கு யாரு காரணம்?
சாமி, அஞ்சு மீன் அஞ்சு முட்டை திண்டுச்சு, என்ன சாப்பிடல?
ஆமா, அப்புறம் நீங்க
ஆ இந்த வாரம் மாமா, இந்த ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லிக்கிறேன்.
அவ்வளோ சோற திண்டு விட்டு திங்கிறேன்.
ஒரு கதையை மட்டும் சொல்லிட்டு இந்த முருகனை விட்டுருவோம். அப்ப இவன் என்ன பண்றான்னா, அதிர்ஷ்டம் வரணும்னா போய் ஏதாவது தேடணும்ல.
ஆ ஆமா கண்டிப்பா
பேசாம வீட்டிலே இருந்தா வேற வழி இல்லை.
உழைப்புன்றது இருக்கணும்ல.
உழைப்பே இல்லாம சும்மாவே இருந்தா வருமா?
வராது.
ஒரு நாள் ஒரு முடிவு வந்துட்டா, இப்படியே சும்மாவே இருந்தோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் வராது.
என்ன பண்ணா? ஆ
நம்ம என்ன பண்ணுவோம், இப்ப கிளம்பி நேரா அதிர்ஷ்ட தேவதையை போய் பார்த்துருவோம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டான். அதிர்ஷ்ட தேவதையை பார்க்கலாங்கிற முடிவுல போனவ போகும் பொழுது ஒரு திராட்சை கொடி இருக்குமா, ஒரு திராட்சை கொடி.
ஆமா.
இந்த திராட்சை கொடி என்னன்னா அது உயிரோட இருக்கு, ஆனா அதனுடைய இழைகள்லாம் பழுப்பு நிறத்துல இருக்கு, பச்சையா இல்லாம பழுத்து போயிருக்கு.
ம் ம்
உயிரோடு இருக்கிற இருந்தா அதுக்கு பச்சையா இருக்கணும்ல, ஆனா பச்சையா இல்லாம பழுத்து போயிருந்துச்சு.
ஆமா. சரி.
இந்த திராட்சை கொடி பாக்குது, அம்மா பொண்ணு எங்க எங்க போற அப்படின்னா.
என்ன சாமி? நான் எங்கேயும் போல, இங்கே தான் இருக்கேன்.
அப்பா இவ சொல்றா அதுக்கு பதில் என்னன்னு அந்த கதையில வந்தால
யாரு? ரொம்ப அவா போயிட்டு போட்டு பேசுறீங்களே.
ஒரு ஒரு சோம்பேறி.
ம்
அவன் என்ன பண்ணான்னா, நான் அதிர்ஷ்ட தேவதையை பார்க்க போறேன்னா. அப்படியாம்மா, சரி அதிர்ஷ்ட தேவதையை பார்த்தீங்கன்னா இந்த அதிர்ஷ்ட தேவதைகிட்ட ஒண்ணே ஒன்று மட்டும் கேட்டுவா, எனக்கு உயிர் இருக்கு, ஆனாலும் என்னுடைய இலைகள் ஏன் பழுப்பு நிறத்துல இருக்குன்னு கேட்டுவான் அப்படின்னால சரி அப்படின்னு இவனும் ஒத்துக்கிட்டு போயிட்டான்.
ம் என்ன சாமி? ம்
போற வழியில பார்த்தா ஒரு நதி, நதியில ஒரு மீன், மீனுடைய மேற்புறத்தை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கட்டியா இருக்கு மீன் மேல.
ஆ
ஆனா அந்த மீன் பார்த்து கேட்குது இந்த பெண்ணுகிட்ட, ஏமா பெண்ணு எங்க வரேன்னு. அப்ப இவ சொன்னா, அதிர்ஷ்ட தேவதையை பார்க்க போறேன்னு.
திருப்பி திருப்பியா சொல்ல முடியும்? ஆ
சரிம்மா, நீ அதிர்ஷ்ட தேவதையை பார்த்தீங்கன்னா வரும்போது என்னுடைய மேற்புறத்துல ஏன் கட்டியா இருக்குன்னு கேட்டுவா அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லிச்சு மீன்.
ம் ம்
சரின்னு அதையும் கேட்டு போயிட்டா. அடுத்து ஒரு ஓனாய், அடுத்து ஒரு ஓநாய்.
ஓநாய்.
ம் இந்த ஓநாய் இவளை பார்க்குது. பார்த்துட்டு எங்கேம்மா போறேன்னுச்சு. நான் அந்த அதிர்ஷ்ட தேவதையை பார்க்க போறேன். அப்படியா, சரி. பார்த்துட்டு வரும்பொழுது என்னுடைய மேல இருக்கக்கூடிய ரோமமெல்லாம் கீழே கொட்டுது, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டுவா அப்படின்னா.
ம் ம்
சரி கேட்டு வரேன் அப்படின்ட்டு போனால அங்கே பார்த்தா ஒரு அழகான பெண்ணு, இவ்வளோ மாதிரி இல்லை, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு நல்லா அழகா இருந்தா.
போனா
அதிர்ஷ்ட தேவதையில போய் பார்த்தாமா.
இருக்கத்தானே செய்வா.
ஆ போய் பார்த்த உடனே அந்த பெண்ணை பா சரி பாவம்னு இறக்கப்பட்டு, வேற வேலை என்ன திங்க தூங்க இப்படியே இருக்கிற உனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ யாரு கதையில?
தப்பு அங்கே ம் அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
சரி பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உனக்கு அதிர்ஷ்டம் எப்படியெல்லாம் கிடைக்குங்கிறத அந்த அதிர்ஷ்ட தேவதை சொல்றா. எப்படின்னு, நீ ஒன்று பண்ணு, நேரம் அந்த திராட்சை சொன்னுச்சுல, அந்த திராட்சை கொடிக்கு கீழே ஒரு தங்க புதையல் இருக்கு.
எப்படி? ஆ ஆமா.
அந்த தங்க புதையலை எடுத்தா அந்த திராட்சை கொடியினுடைய பச்சை மறுபடியும் திரும்பி வந்துடும் அப்படின்னு சொல்லு.
ம்
சரி, அடுத்ததா மீன்.
ஆமா.
மீனுக்கு மேற்புறத்துல ஒரு வயிறை கட்டி இருக்கு, அதனாலதான் அது கட்டியா இருக்கு.
ஆமா.
அப்ப அதை எடுத்துட்டா அந்த மீன் சரியாயிரும்.
ஆ
இந்த ஓநாய் இருக்குல்ல, இந்த ஓநாய்க்கு ஆ அதுக்கு ஒரு வழி இருக்கு.
ஆமா. ரோமங்கள் அனைத்தும் உதிருது. ம்
என்னன்னா, அறிவே இல்லாம முட்டாத்தனமா,
இல்ல நீங்க கையில்லாம தான் போகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பேசுங்க.
ஏமா சொல்ற கேளுமா, கதையை சொல்றேன் கேளு. அறிவே இல்லாத முட்டாள் பெண் ஒருத்தியினுடைய இதயத்தை சாப்பிட்டா சரியாயிரும்னு சொல்லி மூணுக்கும் மூணு விதமான வழிகளை சொல்லி அனுப்புது. வந்தா திராட்சை கொடியை பார்த்தா, திராட்சை கொடியை பார்த்து இந்த அதிர்ஷ்ட தேவதையை பார்த்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றா. உனக்கெல்லாம் ஒரு தங்க புதையல் இருக்கான், அதை எடுத்தா சரியாயிருமா அப்படின்னு.
ம்
ஆமா, தங்க புதையல் எடுத்தா சரியாயிரும்னா சரி சரியாயிருமா வா. அப்ப நீ ஏன் எடுத்துக்கிட்டு போனுச்சு.
ஆ திராட்சை கொடி
எது? திராட்சை கொடி. தங்க புதையல் கிடைச்சா அது எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம் தானே.
ஆனா அந்த அறிவட்டவர்களுக்கு அது தெரியலையே, தெரியல பாருமா. தங்க புதையல் கீழே இருந்தா அது அதிர்ஷ்டம் தானே. இல்ல இல்ல எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போது நான் போறேன் அப்படின்ட்டு வந்துட்டான். அப்புறம் அந்த ஓ மீன் இருந்துச்சுல, மீனை பார்த்தா மீனுக்குரிய வயிறை கட்டி இருக்கு.
ஆமா. மேல வயிற கட்டி ஆமா.
வயிறை கட்டி இருக்கா, அப்ப நீயே எடுத்துக்கமா, எனக்காக நீ கேட்டு வந்திருக்க, நீயே எடுத்துக்க அப்படின்னு. அப்ப திருப்பி என்ன சொன்னா தெரியுமா?
உட்காந்து
என்ன சொன்ன?
இல்ல எனக்கு அங்கே அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்கு.
ஆ
இந்த அறிவட்டவளுக்கு இதுதான் அதிர்ஷ்டம்னே தெரியல. யாருக்கு?
கதையில வர்றவளுக்கு.
அந்த கதையில வர்ற பெண்ணுக்கு இதுதான் அதிர்ஷ்டம்னே தெரியல.
ம்
அடுத்து போனா ஓனாய்கிட்ட, ஓனாய் பார்த்துச்சு, வழியில நடந்த கதையெல்லாம் கேட்டுச்சு.
ஆ
அப்போ என்ன செய்ய, நானே ரெண்டு மணி தான் வந்தேன்.
பட்டிமன்றமா இருக்கா? பத்து
நான் வெளியில வரும்பொழுது மணி ரெண்டு.
சரியாண்ணா.
சரி பே எனக்கு என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை,
ஆ சொல்லுமே
பா பாட்டு கூட பாடிடலாம், பேசுறதுக்கு தான் ரொம்ப அதிகமாக கத்துற மாதிரி இருக்கும், அதனால பிரச்சனை இல்லை. எதுக்குமா வந்தேன்?
சொல்.
கால் காவலுக்கு வந்தேன் சாமி.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகல இன்னும்.
குழந்தை இருக்கா?
கல்யாணமே ஆகலன்றே அப்புறம் எப்படி குழந்தை இருக்கும்?
என் கல்யாணம் ஆகலன்னா குழந்தை இருக்காதா? அட ஏமா நீ கல்யாணம் கல்யாணம் ஆகாம குந்தி குழந்தை பார்த்தா, மச்சகந்தி குழந்தை பார்த்தா, பள்ளி குழந்தை வைக்க கூடாதா?
ஏன் சாமி? சரி, அவ அவங்கள அனைத்து அனைவரையும் ஒரு முனிவர் போய் சந்திச்சாரு.
ஆமா, குந்திய போய் திருவாசரங்கிற முனிவர் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துச்சு.
சரி,
மச்சகந்திய பராசரங்கிற ஒரு முனிவர் சந்திச்சாரு, குழந்தை பிறந்துச்சு.
ஆ
வள்ளி உன்னைய நாரதருங்கிற முனிவர் நான் வந்து சந்திச்சிருக்கேன், உனக்கும் குழந்தை பிறக்கும். ஏன் கவலைப்படுற?
இல்ல என்ன விதத்துல தான் நீங்க பேசுறீங்க? நீங்க முதல் முனிவர் மாதிரி பேசுறீங்களா?
எப்படி பிறக்கும்? மா
நீங்க வந்து சந்திச்சா எனக்கு எப்படிங்க குழந்தை பிறக்கும்?
நான் மாப்பிள்ளை வந்திருக்கேன்ல.
மாப்பிள்ள அத முதல்ல சொல்ல வேண்டியதானே.
ஆ, அவரை க அவரை கல்யாணம் பண்ணா அவனுக்கு குழந்தை பிறக்கும்ல. மாப்பிள்ளை பேர் மாப்பிள்ளை யாருன்னு சொல்றேன்.
முதல்ல கல்யாணம் பண்றமான்னு பாப்போம். மாப்பிள்ள பேரை சொல்லுங்க.
சொல்லுமேனு வார்த்தை
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வம் இல்லை.
சொல்லுமேனு
அவர் தான் மாப்பிள்ளை.
ஆமே.
அள்ளும் பகலும் எந்த அவஸ்தை கடைபிடித்து
அல்லு பகல் இந்த அவத்தையே நீ விடுத்து
அவனியோர் தோழ இருப்பாய் செவி மடுத்து சொல்லுமன் வார்த்தை கேளாமா?
எல்லா பேருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கு, ஆனா உங்களுக்கு என்ன ஆகாத வேலை?
அண்ணே முருகன், இன்று சூரிய அஸ்தமனம் ஆவதற்குள் உனக்கும் அந்த கந்த வடிவேலனுக்கும் திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வேன். இது
நாடு சிலை.
அதனால முருகனு முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு வேலனுக்கு.
இப்ப போறியா? இப்ப என்ன உனக்கு எப்படி இருக்கு?